நீயா?
என்ன தூக்கு தூக்கு. எங்க உன் கையை காட்டு, உன் கையை காட்டு. யார் நீ? யார்? உன் பெயர் என்ன?
என் பெயர் சுந்தரம்.
சுந்தரம். உங்க அப்பா பெயர்?
அம்மா, நான் ஒரு அனாதை. சிறு வயதில் யாரோ என்னை படகில் வைத்து ஆற்றோடு விட்டு விட்டார்.
மகனே, மகனே, நான் தானடா அந்த பாவி, நான் தானடா. உன்னையும் கௌரியையும் ஆற்றோடு விட்டவள் நான் தானடா. கண்ணே, என் செல்வமே, நான் தானடா உங்க அம்மா.
அம்மா, என்ன அம்மா, இந்த அனாதைக்கு கூட அம்மா இருக்கிறாளா?
ஆமா.
அம்மா, அம்மா,
என் ராஜா, என் ராஜா, நீ அழாதடா. கண்ணே, என் கண்ணே. சுந்தரா, கௌரி எங்கே? என் கண்மணி இப்பொழுது எப்படி இருக்கிறாள்? ஏன்பா அவளை கல்யாணம் செய்து கொடுத்து விட்டாயா?
அம்மா,
என்னடா?
அவளை கல்யாணம் செய்து கொடுக்கவில்லை அம்மா. காலனிடம் வாரி கொடுத்து விட்டேன், யமனிடம் அள்ளி கொடுத்து விட்டேன்.
என் செல்வமே!
அம்மா, அம்மா, புத்தியை பேதலிக்க விடாதீர்கள் அம்மா. அழாதீர்கள், அழாதீர்கள் அம்மா. தைரியமாயிருங்கள், தைரியமாயிருங்கள் அம்மா.
தைரியம்? நான் எப்படியடா தைரியமா இருப்பேன்? கௌரி, என் கண்ணே, என்னை தவிக்க விட்டுட்டு போயிட்டே அம்மா.
அம்மா,
இந்த செய்தியை உங்க அப்பா காதில் கேட்டால் அவர் உயிரையே விட்டு விடுவாரே.
அப்பா அவர் எங்கே இருக்கிறார்? உங்களை பைத்தியமாக சிறையில் தவிக்க விட்டு அவரை அப்பா என்று அழைக்கிறீர்கள். எங்களை அனாதைகளாக திண்டாட விட்ட அந்த பாவி.
பேசாதே, பேசாதே.
அப்படியெல்லாம் அவரை சொல்லாதே. உங்க அப்பா யார் என்று உனக்கு தெரியாது. அவர் ஒரு உத்தமர், இந்த நாட்டுக்கே கடவுளாக விளங்கியவர். மகனே, நீ அனாதை அல்ல, இந்த வஞ்சி கோட்டை திவானின் மகன். நான் பைத்தியமல்ல, திவான் சொக்கலிங்க நாவலர் மனைவி.
அம்மா,
நாம் எப்போதுமே சிறைச்சாலையில் இருக்கவில்லையடா மகனே. அழகான அரண்மனையில் வாழ்ந்தோம். பல வருஷங்களுக்கு முன் ஒரு நாள் நமது அரண்மனையில் இருந்தோம். அப்போ உனக்கு ஏழு வயது.
அம்மா, இன்னைக்கு என்னம்மா தீபாவளியா?
இல்லை சுந்தர், இளவரசர் பிறந்து ஒரு வருஷமாச்சல்லவா? இன்றைக்கு அவருக்கு பிறந்த நாள் கொண்டாட்டம். நாம் எல்லாம் அரண்மனைக்கு போக போறோம்.
ஏம்மா, இளவரசருக்கு அவங்க அம்மா இன்னைக்கு சட்டை நகை எல்லாம் போட்டுடுவாங்க இல்ல?
பாவம், இளவரசர் தாயில்லா குழந்தையடா. பெரிய மகாராணி இன்றைக்கு இருந்தால் இந்த கொண்டாட்டங்கள் எல்லாம் பார்த்து பூரித்து போவார்கள். அதோ உங்க அப்பா வந்து விட்டார்.
சிவகாமி, இன்னுமா தயாராகிறாய்? நேரமாகவில்லை.
அப்பா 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 அப்பா, அண்ணா ராஜா போல இல்ல?
ராஜா மாதிரி இல்ல கண்ணு, திவான் போல இருக்கான். பெரிய மகாராஜாவுக்கு நான் திவான், மகாராஜாவுக்கு இவன் தான் திவான்.
நீங்கள் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் அவன் திவானாகத்தான் வருவான். அவன் கையை பாருங்க, இந்த மச்சம் இருந்தால் ராஜயோகமா.
ம்,
உம் என் ராஜா.
புறப்படு, நேரமாகிவிட்டது.
பாக்கண்ணே, ராஜா.
என்ன, நான் சொன்னபடி செய்ய தயாராயிருக்கிறாயா? இந்தா, இதை வைத்துக்கொள். காரியம் வெற்றியடைந்தால் இதை போல் இன்னொரு பங்கு கிடைக்கும்.
அண்ணா, விஷயம் வெளியே தெரிந்து விட்டால் எனக்கு பயமாக இருக்கிறது.
பயம் பதவிக்கு சத்ரு. அரசனுக்கு இரண்டாம் தாரமாக வாழ்க்கைப்பட்டு என்ன சுகத்தை கண்டாய்? நான் சொல்வதை கவனமாக கேள். உன் மூத்த மகாராணியின் பெண்ணும் பிள்ளையும் உயிருடன் இருக்கும் வரையில் நீ இந்த நாட்டை ஆளுவதென்பது முடியாத காரியம்.
ராஜாதி ராஜ மகாராஜா விக்ரமசிங்க பூபதி.
ஓ அழாத அழாத, குழந்தைக்கு தூக்கம் வந்து விட்டது. இந்தா கொண்டு போய் தொட்டில் இட்டு தூங்க செய்.
என்ன என்ன எங்கே அந்த கிழமை பிடியுங்கள். கையில் கோலோடு சென்றாலே அவளை பிடியுங்கள். சேனாதிபதி துர்ஜயன் அவர்களே, மகாராஜாவின் முன்னிலையில் தங்களை நிற்க வைத்து கேள்வி கேட்கும்படியான ஒரு அவசியம் ஏற்பட்டமைக்கு நான் மிகவும் வருந்துகிறேன். இளவரசரின் மஞ்சத்தில் பாம்பை விட தூண்டியவர் நீர்தான் என்று இந்த அம்மை கூறுகிறாள். இதற்கு என்ன பதில் சொல்லுகிறீர்?
சொக்கலிங்க நாவலா, உனக்கு என்ன துணிச்சல்? இந்த பிச்சைக்காரியின் பேச்சை நம்பி என்னை பார்த்தா இவ்வாறு கேட்கிறாய்? நாம் யார் தெரியுமா? மகாராஜாவின் மைத்துனன்.
மைத்துனன், மாமன், உற்றார், உறவினர் என்ற பாகுபாடெல்லாம் நீதிக்கு முன் கிடையாது. அந்த ராஜநீதியின் பெயரால் உன்மேல் குற்றம் சாட்டுகிறேன். இதை மறுக்கிறாயா அல்லது ஒப்புக்கொண்டு மகாராஜாவிடம் மன்னிப்பு கேட்கிறாயா?
மூடு வாயை! உன்னுடைய முட்டாள்தனமான கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிக் கொண்டிருக்க நான் தயாராக இல்லை.
துர்ஜயா, நாவை அடக்கி பேசு. நாவலர் நமது மதிப்புக்குரியவர், இந்நாட்டின் திவான். அவர் சாட்டிய குற்றத்திற்கு சமாதானம் சொல்.
அப்படியானால் உங்களுக்கு என் வார்த்தையை காட்டிலும் அவன் வார்த்தையில் தான் அதிக நம்பிக்கை என்று தோன்றுகிறது. மகாராஜா, இந்த அவமானத்தை என்னால் பொறுக்க முடியாது. அவனே இங்கு இருக்கட்டும், நான் வருகிறேன்.
நில், பதில் சொல்லாமல் ஓடவா பார்க்கிறாய்?
நான் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதில்லை.
அவனை கைது செய்யுங்கள். துர்ஜயா, இன்றுதான் உன்னுடைய உண்மை சுரூபம் வெளிப்பட்டது. நீ இந்த அரண்மனையில் இருக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் குழந்தைகளின் உயிருக்கு ஆபத்து. கொத்தவால், இந்த ராஜ துரோகியை நாடு கடத்தி இருக்கிறோம். இழுத்துச் செல்.
மகாராஜா விக்ரமசிம்மரின் பேரா தங்களுடைய உடைவாள்.
மன்னிக்க வேண்டும். இதோ உங்கள் வெற்றி வாழ்.
கொத்தவால், கிழவன் விழித்துக் கொண்டு விட்டான். அவன் நம்மை அழிப்பதற்குள் நாம் அவனையும் அவன் குலத்தையும் வேரோடு அழித்து விட வேண்டும். ம், இன்றிரவே.
நெருப்பிலிருந்து காப்பாற்றி விட்டான்.
யார் காப்பாற்றியது?
அந்த நாவலன் தான்.
புதியவனை தப்ப விடாதே.
முருகா, ராஜகுமாரன் ராஜகுமாரி இனி ஒரு கணமும் இந்த நாட்டில் இருக்க முடியாது.
ஆமாங்க எஜமா, இங்க இருந்தா எப்படி உங்களை கொன்றும்?
ரங்கம்மா, நீ நமது மாளிகைக்கு சென்று அம்மாவிடம் குழந்தைகளை உடனே அழைத்துக் கொண்டு படகுத்துறைக்கு வரச் சொல்.
என்னங்க எஜமா?
நான் இங்கே காத்துக் கொண்டிருப்பேன்.
சரி எஜமா.
முருகா, நீ என்னோடு வருவது சரியல்ல. எப்பொழுதும் அரண்மனை வேலைக்காரனாகவே இருக்க வேண்டும். சமயம் நேரும் போதெல்லாம் எனக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். எஜமா, போ முருகா, நான் சொன்னபடி செய்.
அப்பா இல்லம்மா.
<laughs>